வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துலாம். First trial number 182 243, second trial number 275 766. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 2/9/2024 இன்றைக்கி result 315 068 இன்றைக்கி result. நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா 803. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் அப்படியே இன்றைக்கி வந்திருக்கு பாருங்கள். 8ஆம் நம்பர் நேற்று வந்திருக்குது, சைபரும் வந்திருக்கு நேற்று. ஓகேங்களா? இன்றைக்கும் பாருங்கள் 8ஆம் நம்பரு சைபர். நேற்று வந்து ஏபியில் வந்து 8 சைபர் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் அடிச்சு விட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடித்த நம்பரே திரும்ப ரெண்டு நம்பர் அப்படியே உள்ளே வந்திருக்கு. பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே பிசி பெஸ்ட் போர்டில் ஒரு 6ஆம் நம்பர் மட்டும் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை பெற்று கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பெண்டிங்கில் ஏகப்பட்ட நம்பர் கிடக்குது ரொம்ப நாளாக. அதை தான் ஓப்பன் பண்ண போகிறோம்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. பி போர்டில் 6ஆம் நம்பர் வந்து 18 நாளாக ஓப்பன் ஆகும். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாம் ரொம்ப நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் தான் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. பி போர்டில் 6ஆம் நம்பர் 18 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி சைபர் 68 ரிசல்ட்டுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. 8ஆம் நம்பர் பாருங்கள், சி போர்டில் 25 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லாம் அதிக நாள் வந்து பெண்டிங்கில் இருக்கிற நம்பரை தூக்கிட போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர் சைபர் 68. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரும் மேட்ச் பண்ணிக்கிறோம், 6ஆம் நம்பரும் மேட்ச் பண்ணிக்கிறோம். 28 82 78 87ன்னு கொடுத்தேன். ஆனால் இந்த 68 86 நம்ம கொடுக்கவே இல்லை பார்த்தீங்களா, கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த 6ஆம் நம்பர் எடுத்துட்டிங்கன்னா 62 76 67 அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். 26ம் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது கூட செட் ஆகலை. மை டார்கெட்லேயே அப்படி தான். பிசி வந்து பார்த்தீங்கன்னா 68, நம்ம 62 ஒரு 67 கொடுத்துருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிசி பெஸ்ட் போர்டில் ஸ்ட்ராங்காக வருது. ஸோ போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் பவரில் கொடுத்துருந்தேன். இதில் சைபர் 68 ரிசல்ட்டுக்கு 6ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை பெற்று கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா சைபர் 68, பிசி 68, நம்ம கொடுத்தது ஒரு 62 கொடுத்தோம், ஒரு 67 கொடுத்துருக்குறோம், மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஏபியில் கொடுத்துட்டோம் 68, இந்த பக்கம் 68 86 அப்படிங்கிற மாதிரி இப்படி மாற்றி கொடுத்துட்டோம். எல்லா இடத்துலையும் நம்ம கொடுத்துருக்குறோம் பாருங்கள். 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் பண்ணிக்கிறோம். ஆனால் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 86 நம்ம 68 அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு 68 வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 3/9/2024 ஸ்ரீ சக்தி 431 ட்ராகன் guessings இப்போ நான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் பற்றிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்மளே வேறு எந்த நோக்கத்துக்கும் அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் 1 வந்து 42 நாள், 3 வந்து 35 நாள், 7 வந்து 16 நாள் ஆகுது. ஏ போர்டில் 2 நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்குது. 7ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 26 நாள், 2 வந்து 12 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 22 நாள், 4 வந்து 16 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி 20 72 02 52, 25 70 07 57, 27 75 05 50, 51 15 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டில் 20 02 25 52, 70 07 75 57 கொடுத்துருக்குறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்து நமக்கு கிடைச்ச நம்பர் 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஆல் போர்டு பொறுத்தவரையும் அதிகப்படியான கணக்கில் வந்தது இந்த 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தான். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். இதே மாதிரி உங்களுக்கு ஆல் போர்டில் 2 அல்லது 7 வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா சைபர் எடுத்துருக்கிறேன், 5ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன். பவரில் தான் மிஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால் பவரில் தான் எடுத்துருக்கிறேன். பிசி பெஸ்ட் போர்டு நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சைபர் 5 நான் கொடுக்குறேன் பிசியில். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க.
எனக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் சைபர் 5ஆம் நம்பரை நான் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் 120 572 102 152 125 170 107 157 567 175 205 250 512 521 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த 3 டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட வரலாம். ஸோ கணக்கில் பார்த்து எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. அது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work north friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருங்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.